ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ Karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் Karate முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது 3 6 9 12 அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது 3 6 8 12ஆம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கண மகர ராசி நேர்களே, உங்களுக்கு சந்திர தசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்துக்கு எண்ணி வர இரண்டாம் ராசி இரண்டாம் பாகமான கும்பராசின்னு பதிவாகும். இந்த கும்பராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்குது, அந்த நட்சத்திரம் வாயிலாக உங்களுடைய புத்திநாத நாயகர் ராகுபவன் எப்படி பயணிச்சு எப்படி பலன் அளிக்க போகிறாங்க இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவு பார்த்தீங்கன்னா எப்படி நாங்கள் பலன் தெரிஞ்சுக்க பார்த்தீங்கன்னாக்கா, உங்களோட ஜனனகால ஜாதகத்துக்கு எடுத்துங்க, ராசி கட்டம் ரமாச கட்டம் போட்டிருக்கு. அந்த ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 12 கட்டம் இருக்குது. 12 கட்டத்தில் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா லா, அதாவது சின்ன பார் கோடு கிழிச்சு லா போட்டிருக்கும். அதான் உங்களோட லக்கணம். ஓகேங்களா? அப்போ அந்த லக்கணத்துக்கு 1 2 3 4 எண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அது 1 ரெண்டாம் இடம் தான் இப்போ இந்த இதோட பதிவு. ஓகேங்களா? இந்த பதிவு நீங்கள் அப்படி 1 2 3 4ன்னு நம்ம பதிவுகள் வரிசையாக பார்த்து நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரம் சொல்கிறீங்களா, அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முன் பேஜில் பின் பேஜில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நட்சத்திர சாரம் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த நட்சத்திர சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அப்போ அது ஒரு நேர கிரகம் போட்டிருப்பாங்க. அப்போ அந்த நம்ம சொல்ல கிரகம் இந்த நட்சத்திர சாரத்தில் பயணிக்குது. ஓகேங்களா? அப்படி நீங்கள் பலனை பார்த்து நீங்கள் பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்கு வந்து பலனை பார்க்கணுமா கேட்டிங்கனாக்கா அப்படி கிடையாதுங்க. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திர திசையில் ராகு புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக இந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து நீங்கள் அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ இது எத்தனை கோடி தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு 7 கோடி திசை ராகு புத்திங்க. அப்போ எத்தனை ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா சந்திர தசையானது உங்களுக்கு வந்து 10 ஆண்டு காலம் செயல்பாட்டில் இருக்கும். சந்திர தசையில் ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா 1 வருடம் 6 மாதம் வரை செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்தை எண்ணி வர இரண்டாம் ராசியான இரண்டாம் பாகமான கும்பராசி என்ன நட்சத்திர சாரம் வந்து பார்த்தலாம். அப்போ என்ன நட்சத்திர சாரம் அங்கே இருக்குதுங்க? அங்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்கும், சதயம் 1 3 4 பாதம் இருக்கும், பூரட்டாதி 1 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வரைக்கும் வந்து 9 பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு அவிட்டம் சாரத்தில் உங்களுடைய புத்தினார ராகு பகவான் அங்கே பயணிச்சு என்ன பலன் கொடுக்க பார்ப்போம். இப்போ 2 சம்மந்தப்படுறாங்க. ஓகேங்களா? அப்போ 2 சம்மந்தப்பட்டு 4 11 சம்மந்தப்பட்டு அப்புறம் ராகு சம்மந்தப்பட்டு புத்தி நடத்துறாரு. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது பாதகதி ஒரு சாரம் இல்லைங்களா, இந்த அவிட்ட சாரங்கிறது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு வீண் வாக்குவாதங்கள் வரும், நம்ம பேச கொடுத்து பேச மாட்டிக்குவோம், நம்ம வந்து கோவப்படுவோம். ஓகேங்களா? நம்ம உடம்பு எப்படி ஹீட்டாக இருக்கும், மண்டை ஹீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாயிண்ட் இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா ரகசியத்தை காப்பாற்ற நினைப்போம். ஆனால் ஏதோ ஒரு வழியில் லீக் அவுட் பண்ணி கோவப்பட்டு நம்ம வெளியேற்றிடுவோம். ஓகேங்களா? அந்த மாதிரி தன்மை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் வாய் சம்மந்த வாய் ஹீட்டு, இந்த பல்லு சம்மந்தப்பட்ட எகிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை கட்டாயம் வரும், கட்டாயம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் சூடாக உஷ்ணமாக சாப்பிட்றது இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கணுங்க. இந்த மாதிரி தீ சம்மந்தப்பட்ட விஷயத்தில், கரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உஷாராக சூதனம் வரப்போது நல்லதுங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாயாருக்கு நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது, உயர்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. ஓகேங்களா? அப்புறம் இளைய மூத்த சகோதரருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்படின்னா அவங்க மூலம் உங்களுக்கு லாபம் கிடைக்குமா கிடைக்குங்க. ஓகேங்களா? கிடைக்காம போகாது. இன்னும் நீங்கள் ரொம்ப ஆசைப்படுவீங்க, எவ்வளோ கொடுத்தாலும் நீங்கள் திருப்தி அடைய மாட்டீங்க. அதாங்க பிரச்சனை. ஓகேங்களா? சரி, அதான் உங்கள் உயர்கல்வியாக இருக்கட்டும், உச்சக்கல்வியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு திருப்தி அடையணும். அது உண்டான பாயிண்ட் உங்களுக்கு அப்பப்போ ஏற்படுங்க. ஓகேங்களா? சரி, நான் எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம். அடுத்த சார் என்ன சார் இருக்குது? சதய சாரம் இல்லைங்களா? அப்போ சுயசாரத்திலேயே உங்களுடைய ராகு பகவான் புத்தி நடத்துறார். அப்போ 2 சம்மந்தப்படுது. அப்போ ராகு டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஆல்ரெடி எத்தனை கோடி சார்? 7 கோடி சாரம் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி காலகட்டங்களில் குடும்பத்தில் எண்ணங்கள் அதிகரிக்குங்க. அதாவது நம்ம தேவைகள் அதிகரிக்கும், பொருளாதாரம் அதிகரிக்கும். அது ஒன்று ஆசைகள் மோட்டிவ்கள் அது நம்மளுக்கு அதிகமாக நம்மள செயல்பாடு அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ அதுக்குண்டான பயணம், அதுக்குண்டான செலவினம், இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக வேலை செய்யும், ஸ்பீடாக நம்ம அலப்பாயும். நம்ம காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஷேர் மார்க்கெட்டு, இந்த அதாவது அது சொல்லப்போனால் ஒரு ஷேர் மார்க்கெட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கமிஷன் பண்ணுறது, அது சீட்டாட்டம் சூதாட்டம் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் செய்யலாம்னா செய்யறதுக்கு மனம் தூண்டுங்க. அதுக்கு உண்டான ஆளுங்க சேருவாங்க. அப்போ அது கூட்டாக போட்டு கூட்டு கலவாணித்தனம் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ஊருக்கு டூர் ட்ராவல் பண்ணி பண்ணுறது, அதனால பயணம் பண்ணுறது, இதெல்லாம் நம்ம காலகட்டம் நடக்குங்க.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டாளியோட ஒரு வெளியூர் வெளிநாடு போகிறது, நம்ம மனைவியோடு சேர்ந்து போகிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சமூகத்தில் ஒன்றிணைஞ்சு போகிறது. ஓகேங்களா? இப்போ இந்த நிலைமைக்கு தகுந்த மாதிரி போகிறது, இன்றைக்கி எதாவது நம்மளுக்கு வேண்டியது இதுதான் அப்படிங்கிற நினச்சி வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கொடுப்பாங்க. சரி, நீ எவ்வளோ சொல்லிட்டு போகலாம், அடுத்த சாரத்து போகலாம், அடுத்த சார் அங்கே என்ன சார் புரட்டாதி சாரம் இல்லைங்களா? அந்த புரட்டாதி சாரம் பார்த்தீங்கன்னாக்கா அதை ராகு பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பாரு? அப்போ 3 2 சம்மந்தப்படுது, 3 12 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு அதாவது சிறு பயணம் கூட தூரத்து பயணமாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? அப்போ சிறு பயணம் தூரத்து பயணமாக தான் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பணங்கிற மோட்டிவ் நம்ம இந்த இடத்துல அதிகமாக தேவைப்படும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பணம் கொடுத்து நான் போய் நம்ம ஒருத்தர் உறவு வச்சுக்கிறது, அப்போ இந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதனால இடம் விட்டு இடம் மாறுறது, தூரத்து பயணம், இந்த மாதிரி நம்ம அணுகுமுறை பண்ணும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குண்டான முறை, அதுக்குண்டான செலவு, அதுக்குண்டான ஒரு காரணத்தை நம்ம தொடர மாதிரி வரும், அதுக்குண்டான இடமாற்றம். இந்த மாதிரி பொதுவாக சொல்ல போனால் ரெண்டாம் இடத்துல ராகு இருந்தால் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது சொல் பழுதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ரகசியத்தை தன்னை பெருசாக காத்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ ஒரு பாயிண்ட் அப் ஏதோ ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா அத்தனை வெளியேற மாதிரி வரும். அதே மாதிரி இப்போ மொத்தம் நீங்கள் சாப்பிட கொடுத்தா சாப்பிட முடிஞ்சு, இல்லை சாப்பிட நீங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்துருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வெளியூர் பயணம் இந்த மாதிரி உங்களுக்கு தொடர்பு ஏற்படுங்க. அதாவது இனம் விட்டு இனம் பழகிறது, ஓகே, சட்டத்துப்பூர்வமான தொழில் பண்ணுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னா பணம் ஓட்டிக்கோ நம்ம அனைத்தும் செய்யக்கூடிய காரணத்தை நம்ம தள்ளப்படுவோம். அதாவது உச்சக்கல்வி உயர்கல்வின்னு சொல்லக்கூடிய அமைப்பில். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மலையை சுற்றி வர்றது, ஓகேங்களா, ஒரு கிரிவலம் போகிறது, இந்த மாதிரி பண்ணும்போது மலை ஏறி போகிறது, மலை ஏறி சாமி கும்பிட்றது, இதெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஜீவசமாதி, மலை மேலே உள்ள ஜீவசமாதி, மலை அடிவாரத்தில் உள்ள ஜீவசமாதி, இதெல்லாம் சுற்றி வரும்போது மலையை சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா சிறப்பு அம்சம் கொடுப்பாங்க. எவ்வளோ சொல்லிட்டு போனால் இப்போ பயணிச்சு போய் சிறப்பு வாழ்வு. சரி நேர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுன்னாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முடிவு சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, MA astro. நன்றி, வணக்கம்.